Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஆறாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமை காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர்களுடைய நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வசனங்கள். Acts chapter five verses forty one and forty two. அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினம்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கித்தார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த அப்போஸ்தலர்கள் பேதுரு மற்ற அப்போஸ்தலர்களை அன்னைக்கு இருந்த பரிசேயர் கூட்டம், யூதர்கள் என்ன செய்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இயேசுவ நாமத்தை சொல்லி நீங்க பிரசங்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு திட்டமட்டமாக அவர்களுக்கு கூறியிருந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா அவங்க அதை அதை குறித்து அது பெருசுப்படுத்தவே இல்லை பிரியமானவர்களே. தேவனாகிய கர்த்தர் தான், இயேசுதான் தேவன் என்பதை அவங்க அவ்வளோ தைரியமா அவங்க பிரசங்கம் பண்ணாங்க. அன்னைக்கு அந்த வசனத்தை நம்ம வாசித்து பார்க்கும்போது அவங்க எல்லா இடத்துலையும் பட்டணங்களெல்லாம் போய் திரளான ஜனங்கள், பிணியாளிகளை, அசுத்த ஆவிகளால் வாதிக்கப்பட்டவர்களை எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள். பெரிய பெரிய அற்புதம் நடக்குது, பெரிய பெரிய அதிசயம் நடக்குது. இன்னைக்கு ஒரு மிரக்கல் நடந்துச்சுன்னா அந்த அந்த ஊழியருக்கு எவ்வளோ பெரிய பாராட்டுகளும் ஹானரும் இருக்கும்ல. ஆனால் அவங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? அப்பொழுது பிரதான ஆசாரியனும் அவனுடைய கூட இருந்த சதுசேய சமயத்தார் எழும்பி பொறாமையினால் நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைச்சாலையிலே வைத்தார்கள். அன்னைக்கு இயேசுவின் நாமத்தை பிரசங்கித்தா என்ன தண்டனை? அவங்கள சிறைச்சாலையில போட்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் வந்து அவர்களுக்கு தூதனை அனுப்பி அவர்களை விட் ராத்திரியோட ராத்திரியா அவங்க விடுதலையாகி அடுத்த நாள் காலையில மறுபடியும் தேவாலயத்துல நின்று பிரசங்கம் பண்றாங்க. பிரியமானவர்களே, அன்னைக்கு நைட்டே ஆண்டவர் அவங்களை விடுதலை கொடுக்கிறாரு. பாருங்க, பத்தொன்பதாவது வசனம், கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்தான். அப்போ அவங்க போய் என்ன செய்தாங்களாம்? தேவாலயத்துல நின்று இந்த ஜீவ வார்த்தைகளை ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். அவர்கள் அதை கேட்டு அதிகாலமே தேவாலயத்திலே பிரவேசித்து போதகம் பண்ணினார்கள். அன்னைக்கு முந்தின நாள் தான் அவங்கள பிடிச்சி சிறையில வச்சிருக்கிறாங்க.
சிறையிலேருந்து தூதன் வெளியில கொண்டு வந்தான். அவங்க பயப்படலை, மறுபடியும் இந்த சிறைச்சாலையில கொண்டு போயிருவாங்களேன்னு பயப்படல. சந்தோஷமா ஆண்டவருடைய வார்த்தையை சொல்றதுக்கு அவங்க ஆயத்தமா ஆண்டவருடைய ஆலயத்துல போய் நின்று பிரசங்கம் பண்றாங்க. ஆலோசனை சங்கத்தார் நினைக்கிறாங்க இவங்க சிறைச்சாலையில தான் இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு, சரி சிறைச்சாலையில நேற்று அடைச்சோம்ல அவங்கள போய் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சேவகர் போய் சிறைச்சாலையில அவர்களை காணாமல் திரும்பி வந்து சிறைச்சாலை மிகுந்த பத்திரமாய் பூட்டப்பட்டு இருக்கவும் காவற்காரர் வெளியே கதவுகளுக்கு முன் நிற்கவும் கண்டோம், திறந்த பொழுதோ உள்ளே ஒருவரையும் காணோம் என்று அறிவித்தார்கள். இந்த செய்தியை ஆசாரியனும் தேவாலயத்தில் காக்கிற சேனைத்தலைவனும் பிரதான ஆசாரியனும் கேட்ட பொழுது இது என்னமாய் முடியுமோ என்று அவர்களை குறித்து கலக்கமடைந்தார்கள். அப்பொழுது ஒருவன் வந்து, இதோ நீங்கள் காவலில் வைத்த மனுஷர் தேவாலயத்துல நின்று ஜனங்களுக்கு போதகம் பண்ணுகிறார்கள் என்று அவர்களுக்கு அறிவித்தான். உடனே சேனை தலைவர்கள் சேவகரோட போய் ஜனங்களை கல்லறிவார்கள் என்று பயந்ததினால் பலவந்தம் பண்ணாமல் அவர்களை அழைத்து கொண்டு வந்தான். எப்படி எப்படி பார்த்தீங்களா? ஜனங்களுக்கு முன்னால அவங்கள அழைச்சிட்டு வரல, ஏன்னா ஜனங்களுக்கு தெரிஞ்சிருமா அவங்கள அழைச்சிட்டு வந்து சிறைச்சாலையில அடைக்கிறது தப்புன்னு. அப்ப ஜனங்களுக்கு மறைவாக அவங்கள நல்லா பேசி அப்படியே கொண்டு வந்து அவங்க கிட்ட சொல்றாங்க. ஆலோசனை சங்கத்துக்கு முன்னால நிறுத்தினார்கள். அப்பொழுது பிரசா பிரதான ஆசாரியன் அவர்களை நோக்கி, நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா? அப்படி இருந்தும் இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினால் நிரப்பி அந்த மனுஷனுடைய இரத்த பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்று இருக்கிறீர்களே என்று சொன்னான். அந்த மனுஷனா யாரு? இயேசு கிறிஸ்துவை சொல்றாங்க. அதற்கு பேதுரு மற்ற அப்போஸ்தலரும், மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது அவசியமாய் இருக்கிறது. பேதுரு என்ன பதில் சொன்னாரு? மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறது அவசியம். அல்லேலூயா. நீங்கள் மரத்திலே தூக்கி கொலை செய்த இயேசுவை தம்முடைய பிதாக்களின் தேவன் எழுப்பி இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார். இந்த சங்கதிகளை குறித்து நாங்கள் அவருக்கு சாட்சிகளாயிருக்கிறோம். தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளின பரிசுத்த ஆவியும் சாட்சி என்றார்கள். அதை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கமடைந்து அவர்களை கொலை செய்யும்படி யோசனை பண்ணினார்கள். அல்லேலூயா. அப்பொழுதுதான் கமாலியேல் என்கிற ஒரு மனுஷன் வந்து சொல்லுகிறான், நீங்க கவனமா பாருங்க, ஆஹ் தேவனுக்கு விரோதமா மட்டும் போர் செய்கிறவர்களா இருக்காதீங்கன்னு சொல்லி ஆலோசனை கொடுக்கிறான். அது நிமித்தமாக அவங்க என்ன சொல்லப்படுகிறது, அவர்கள் அப்பொழுது அவர்கள் அவருடைய யோசனைக்கு உடன்பட்டு அப்போஸ்தலர்களை கூப்பிடுறாங்க, வரவழைத்து அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலை ஆக்கினார். அடிச்சுட்டு அவங்கள சிறையில போடலை, ஆனா நல்லா அடிச்சு இனிமே இயேசுவினுடைய நாமத்தை பேசக்கூடாது, அந்த இயேசுன்ற நாமத்தை குறித்து நீங்க என்ன செய்யக்கூடாது, பிரசங்கம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர்களை அடித்து அவங்கள வெளியில அனுப்புனாங்களாம். நாற்பத்தி ஓராம் வசனம், அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள். இப்ப இந்த வசனம் புரியுதா? எந்த சூழ்நிலையில அவங்க இயேசுவை பிரசங்கி பிரசங்கித்தாங்க தெரியுமா? அவங்களுக்கு நல்லா தெரியும், இயேசுவை பிரசங்கித்த அடி விழும், இயேசுவை குறித்து பேசினால் சிறைச்சாலை வரும் என்று அறிந்திருந்தார்கள். ஆனாலும் தினந்தோறும் டெய்லி பிரியமானவர்களே, தேவாலயத்துல நின்று, மறைமுகமா இல்ல, எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தேவாலயத்துல நின்று வீடு வீடா போய் இயேசுவே கிறிஸ்து, இயேசுவே கிறிஸ்து, மனம் திரும்புங்க அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்ணினாங்களாம். அது மாத்திரம் இல்ல, இயேசுவின் நிமித்தமாய் வருகிற நிந்தனைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் பாத்திரமாக எண்ணினார்களாம். அதையெல்லாம் இந்த அவமானத்தை அடைவதற்கு நான் பாத்திரவானா அப்படின்னு சொல்லி அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? இந்த வசனத்தை தியானிக்கிற நீங்களும் சரி, நானும் சரி, நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம் பிரியமானவர்களே? இயேசுவை குறித்து ஒரு அவமானம் வந்துச்சுன்னா இன்னைக்கு நம்ம என்னென்னலாம் பேசிடுறோம்ல. ஒரு சின்ன கஷ்டம் வந்துருச்சுன்னா போதும், ஒரு சின்ன பாடு வந்துருச்சுன்னா போதும், ஏன் ஆண்டவர் எனக்கு இதை அனுமதிச்சார், ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடக்கணும், நான் எவ்வளோ ஜெபம் பண்றேன், நான் எவ்வளோ இப்படி பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? அன்னைக்கு அவர்கள் இயேசுவுக்காக வந்த பாடுகளை சகித்தது மட்டுமல்ல, அதை பார்த்து இதையெல்லாம் சகிக்கிறதுக்கு இவ்வளோ அவமானத்தை சகிக்க நான் பாத்திரவான், என்னுடைய பாத்திரவான், I'm I'm not worthy. அவ்வளோ தூரம் அவங்க அதை அந்த பிளெஸ்ஸிங்காக நினைச்சாங்க. இயேசுவின் நிமித்தம் வருகிற துன்பங்களை அவங்க ஆசீர்வாதமா நினைச்சாங்க. பிரியமானவர்களே, இயேசுவின் நிமித்தம் வருகிற நிந்தைகள், அவமானங்கள், அடிகள், உதைகளை அவர்கள் பெருசா நினைச்சாங்க, கர்த்தருக்கு மகிமையா நினைச்சாங்களாம். இன்னைக்கு இயேசுனிடத்துல வருகிற அநேகர் எப்படி தெரியுமா? இயேசுகிட்ட இருந்து ஏதாவது வாங்கலாமா, எனக்கு ஏதாவது கிடைக்குமா, அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் தான் இன்னைக்கு அநேகர் இருக்கிறார்களே ஒழிய, இயேசுவினிடத்துல இருந்து ஒரு காரியம் வரலன்னா இயேசுவை நேசிக்க இன்னைக்கு யார் இருப்பாங்க? நீங்க எதற்காக நம்ம இயேசுவை பின்பற்றுகிறோம்? இயேசு எனக்கு இதை தருவாரு அதை தருவாருன்றதுக்காகவா? இல்லைன்னா அவர் என்னுடைய மீட்பர், அவர் என்னுடைய ரட்சகர், இந்த இயேசு இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரை நேசிக்கிறோமா?
இன்னைக்கு எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம் பிரியமானவர்களே? கர்த்தருக்காக ஒரு சின்ன பாடு நம்மளால அனுபவிக்க முடியுதா? ஆண்டவருக்காக ஒரு சின்ன காரியம், நான் இவ்வளோ ஜெபம் பண்ணேன், எனக்கு வியாதி சுகமாகலை, இனிமே நான் சபைக்கு போக மாட்டேன், இனிமே நான் ஜெபம் பண்ண மாட்டேன், இனிமே இந்த பைபிளை எடுக்க மாட்டேன், அப்படி இருக்கிறோமா? இன்னைக்கு எப்படிப்பட்டவங்களா நம்ம இருக்கிறோம்? அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் எப்படி இருந்தாங்களாம்? அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடினா, அதற்கு நான் அவமானத்தை சகிக்க நான் என்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டாரு. சிறைச்சாலைக்கு இயேசுக்காக சிறைச்சாலை போவதா எவ்வளோ பெரிய பாக்கியம் அப்படி நினைச்சாங்க. இயேசுக்காக ஒரு அடி அவங்க மேல விழுந்துச்சுன்னா அதை பாக்கியமா அவங்க நினைச்சாங்களாம். இன்னைக்கு நம்ம இயேசுவுக்காக ஒரு என்ன இழந்திருக்கிறோம் யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்ம நிறைய இயேசுனிடத்துல பெற்றுக்கொண்டோம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவுக்காக எதையாவது இழந்திருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம கேள்வி, அவங்க கிட்ட கேட்கிற ஒரு கேள்வி, இயேசு இயேசு நம்மளை கிரயம் செலுத்தி வாங்கினார் என்று நம்ம தியானித்திருக்கிறோம். இன்னைக்கு நீங்க என்ன கிரயம் செலுத்தி இருக்கிறீங்க? நான் என்ன கிரயம் செலுத்தி இருக்கிறேன்? நம்ம இயேசுவுக்கு பின்பற்றுறதுக்காக எதை இழந்திருக்கிறோம்? குடும்பத்தை இழந்திருக்கிறீங்களா? சொத்துக்களை இழந்திருக்கிறீங்களா? எதை இழந்திருக்கிறோம்? கனத்தை இழந்திருக்கிறோமா? மதிப்பை இழந்திருக்கிறோமா? மதிப்பை தேடுகிறோம். இயேசுவை பின்பற்றினா மதிப்பு வரும், பணம் வரும்னு நினைக்கிறோம். எதை இழந்தோம்? ஒண்ணுமே இழக்கலையே. ஆனா அன்னைக்குள்ள அப்போஸ்தலர்கள் எல்லாவற்றையும் இழந்துட்டாங்க. அவங்க இயேசுவுக்காக மரிப்பதற்கு கூட ஆயத்தமா இருந்தாங்க. இதே பேதுருவை குறித்து சரித்திரம் சொல்லுகிறது, இரத்த சாட்சியாய் அவர் மரிக்கிற நேரத்துல கல் சிலுவையில் அவரை அறையும்படியாக அவரை கொண்டு போகும்போது அவங்க சொல்றாங்க, என்னுடைய தேவன் இப்படிதான் மரித்தார், அவரை போல மரிப்பதற்கு நான் பாத்திரவான் இல்லை, என்னை தலைகீழ வேணா சிலுவையில அறைங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தார்னு சரித்திரம் சொல்லுதே. அப்படிப்பட்ட அப்போஸ்தலர்கள் வாழ்ந்த நாட்கள் எங்கே? இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ ஜீவியமும் சபையின் நாட்களும் எங்கே இருக்கிறது பிரியமானவர்களே? இன்னைக்கு நம்ம எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களா இருக்கிறோம்? ஆண்டவருக்காக எதை இழக்க நம்ம ஆயத்தமா இருக்கிறோம்? என்ன துன்பத்தை அனுபவிக்க நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்க? நான் ஆயத்தமா இருக்கிறேன். இன்னைக்கு நம்மளே நாமே கேள்வி கேட்க கேட்கலாமா? இன்னைக்கு ஒருவேளை ஒருத்தர் உங்ககிட்ட வந்து, நீங்க எல்லாம் இப்படி ஜீசஸை பற்றி ப்ரீச் பண்ணீங்கன்னா நாளைக்கு உனக்கு வேலை இருக்காதுன்னு சொன்னா எல்லாம் அமைதியா ஜீசஸை பத்தி ப்ரீச் பண்ணாம எனக்கு வேலை இருந்தா போதும், எனக்கு சம்பளம் வந்தா போதும், அப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம். அப்படிதானே? அன்னைக்கு அவங்களுக்கு பெற மரட்டினாங்க, அவங்கள என்னெல்லாமோ செஞ்சு பார்த்தாங்க, அவங்க எதுக்குமே அடிப்பணியில. மனுஷரை கீழ்ப்படுகிறதை பார்க்கிறோம், தேவனுக்கு கீழ்ப்படுகிறது அவசியம். சிறைச்சாலை போவதை பாத்திரமாக எண்ணினார்கள், பாக்கியமா எண்ணினாங்களாம், சந்தோஷமா எண்ணினாங்களாம்.
அப்படியாக நம்மளை கொஞ்சமாவது இந்த வசனங்கள் கொஞ்சம் நம்மளை தியானிக்க வைப்பதாக, கொஞ்சம் நம்மளை நிதானித்து பார்க்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. அல்லேலூயா. என் சபையில போமாட்டேன், பாஸ்டர் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு குறை சொல்றதெல்லாம் விட்டுட்டு இயேசுக்காக நான் என்ன செஞ்சிருக்கிறேன், நான் இதுவரைக்கும் என் வாழ்க்கையில ஜீசஸ்க்காக நான் என்ன இழந்திருக்கிறேன், எதை நான் பெருசா சகிச்சிருக்கிறேன். இன்னைக்கு குடும்பத்துல ஒரு சின்ன கசப்பு வந்தா சகிக்க முடியல, ஒரு சின்ன காரியம் சகிக்க முடியல இல்லையா? அப்படி இல்லாதபடி இன்னுமாய் நம்மளை மாற்றிக்கொள்ள தேவன் உதவி செய்வாராக. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு நாற்பத்தி ரெண்டு, அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினம்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கித்தார்கள். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?